Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோண்டாவில் பார்த்தீங்கன்னா ஜாஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பியூர் ரெட் கலர் வண்டிங்க, பியூர் ரெட் கலர் வண்டி. சரிங்களா? வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம ஃபுல் வீடியோ பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து used car sales வந்த வீடியோக்கள் நம்ம சேனலில் தொடர்ந்தும் பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. புது வண்டிங்க, சொல்லப்போனால் அப்படியே இருக்குது. ரெட் கலர் ஹோண்டா ஜாஸில் வெறும் 37,000 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது வண்டி. வண்டி வெறும் 37,000 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. சரிங்களா? கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடய இருக்குது. வண்டி மிக மிக தெளிவான வண்டிங்க. வண்டி மிக மிக தெளிவான வண்டி. சீட் செட்டை எந்த ஒரு டேமேஜ் கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அப்படியே புது வண்டி ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஃபுல் கண்டிஷனு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குதுங்க. சரிங்களா? 100 காசு கண்டிஷனில் டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் அப்படியே புது டயர் மாதிரி அப்படியே நீட்டாக புது வண்டி பக்காவாக இருக்குது. சரிங்களா? இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தாங்க இருக்குது. சரிங்களா? பியூர் பெட்ரோல் வண்டிங்க, பியூர் பெட்ரோல் வண்டி. சரிங்களா? alloy wheel இருக்குது, alloy wheel இருக்குது. சீட்டும் எல்லாமே நீட்டாக பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோனும் பண்ணிக்கலாங்க. வண்டிக்கு பக்காவாக லோனும் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரிங்க. சரிங்களா? லோன்லாம் பிரச்சனை இல்லை. பக்காவாக இவங்க உங்களுக்கு வந்து லோன்லாம் வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஹோண்டா ஜாஸில் 2022 வெறும் 37 கிலோமீட்டர் தான், 37,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 8,75,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா?